அசைவம் சாப்பிட்டு வீட்டில் விளக்கை ஏற்றலாமா? பொதுவாக தினமும் வீட்டில் விளக்கை ஏற்றுவது மிகவும் நல்லது. காலையில் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் விளக்கேற்ற வேண்டும். சூரியன் உதிப்பதற்கு முன் நம் வீட்டில் விளக்கேற்றுவது என்பது மிக மிக நன்மையை அளிக்கும். அப்படி இருக்கும்போது வீட்டில் அசைவம் சமைத்தால் பூஜை அறையிலோ அல்லது வீட்டில் ஒரு பகுதியிலேயே விளக்கை ஏற்றலாமா? ஏற்றக்கூடாதா? அசைவம் சாப்பிட்டு முடித்து தலைக்கு குளித்த பின் விளக்கை ஏற்றலாமா? இப்படி எல்லாம் நமக்கு பல குழப்பங்கள் இருக்கும். இந்த குழப்பங்களை எல்லாம் போக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதலில் அசைவம் சமைக்கப் போகிறோம் என்று உங்களுக்கு முன்னரே தெரியும் என்றால் காலையில் எழுந்து விளக்கை ஏற்றி பூஜையை முடித்துவிட்டு பூஜை அறையை மூடிவிடுங்கள். உங்கள் வீட்டில் அசைவ வாசனை முழுமையாக போன பிறகே குளித்துவிட்டு பூஜை அறையை திறக்க வேண்டும். இதுபோல் நமக்கு தெரியாமல் செய்த பாவத்தையும் நமக்கு இருக்கும் தோஷத்தையும் நீக்க வேண்டும். நான் சொல்லும் இந்த கோவிலுக்கு சென்று அங்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாருங்கள். ராஜராஜ சோழன் வழிபட்ட அன்னை வராகியை வழிபட்டு ஒரு அர்ச்சனை செய்து வாருங்கள்.